நீங்கள் தினமும் காஃபியோ டீயோ குடிக்கிறீங்களா? அந்த காஃபி டீயின் வரலாறும் அது குடிச்சதுமே மனசுக்குள்ளே ஏற்படுத்துகிற உற்சாகத்துக்கு காரணமான அறிவியல் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மாண்புமிகு மக்களை வணக்கம். இது Science Tamizhil YouTube சேனல். நான் உங்கள் தங்கமித்திரன்.
ஒரு காஃபி சாப்பிடலாமா? தலை வலிக்குது, ஒரு காஃபி குடிக்கணும் போல் இருக்குது, வாங்களேன் ஒரு டீ சாப்பிட்லாம். டீ சாப்பிட்டா தான் மேற்கொண்டு என்னால் வேலையே செய்ய முடியும். இப்படி பல பேர் பல தருணங்களில் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். காஃபியோ டீயோ குடித்ததுமே வரும் பாருங்க ஒரு உடனடி உற்சாகம். அடடடா, இது வெறும் பழக்கமா, இல்லை அது ஒரு சுகானுபவமா, இல்லை அது உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹெல்த் டானிக்கா? இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் உண்மையும் அதோட தோற்றம் வளர்ச்சி பற்றின வரலாறும் தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம Science Tamizhil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
உலகமெங்கும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களில் ரொம்ப விரும்பி பருகக்கூடிய ஒரு பானம் எது அப்படின்னா இந்த காஃபி டீ மட்டும்தாங்க. காஃபியோட வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா சுமார் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் எத்தியோப்பியாவில் தொடங்குதுங்க. புராணத்தின்படி ஒரு ஆடு மேய்க்கிறவர் தன்னோட ஆடுகள் ஒரு விசித்திரமான சிவப்பு பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப உற்சாகமாக துள்ளி குதிக்கிறத கவனிச்சார். அந்த பழம் தாங்க காஃபி கொட்டை. ஆரம்பத்தில் இது உணவாகவும் மருத்துவ பர்பஸ்க்காகவும் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பதினஞ்சாம் நூற்றாண்டில் காஃபி அரேபிய தீபகற்பத்திற்கு, குறிப்பாக ஏமனுக்கு பரவி இருக்கு. இங்கே தான் அது ஒரு பானமாக உருவெடுத்துச்சு. சூஃபி துறவிகள் நீண்ட இரவு பிரார்த்தனைகளின் போது விழிச்சிருக்கிறதுக்காக காஃபியை பயன்படுத்தியிருக்காங்க. மெக்கா மற்றும் மெடினாவில் காஃபி இல்லங்கள் சமூக கூடல் இல்லங்களாக மாறியிருக்கு. பதினேழாம் நூற்றாண்டில் காஃபி ஐரோப்பாவை ரீச் பண்ணிடுச்சு. ஆரம்பத்தில் இதற்கு கடும் எதிர்ப்பு இருந்துச்சாம். சிலர் இதை சாத்தானின் பானம் அப்படின்னு கூட சொன்னாங்களாம். ஆனால் விரைவில் அதோட சுவையும் உற்சாகமூட்டும் தன்மையும் மக்களை கவர்ந்திருக்கு. ஐரோப்பாவில் காஃபி இல்லங்கள் அறிவுஜீவிகள், கலைஞர்கள் மற்றும் வணிகர்களின் முக்கிய சந்திப்பு இடங்களாக மாறியிருக்கு. டீயோட வரலாறு காஃபியை விடவும் பழமையானது. இது சுமார் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சீனாவில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. புராணத்தின்படி சென் நுங் அப்படின்ற பேரரசர் ஒருத்தர் கொதிக்கும் நீரில் தவறுதலாக விழுந்த தேயிலையின் நறுமணத்தையும் சுவையையும் கண்டு அதை பருக ஆரம்பித்தார். சீனாவில் டீ ஒரு மருத்துவ பானமாக தொடங்கியது. அதுக்கப்புறம் தான் அது ஒரு கலாச்சாரம் மற்றும் சடங்கு முக்கியத்துவம் வாய்ந்த பானமாக மாறியது. தேநீர் விழாக்கள் சீனா கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய அங்கமாகவே இருந்துச்சு. பதினேழாவது நூற்றாண்டில் டீ ஐரோப்பாவை ரீச் ஆயிடுச்சு. குறிப்பாக பிரிட்டிஷ்காரர்களாக மிகவும் விரும்பி பருகப்பட்டது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தேயிலை வணிகத்தில் முக்கிய பங்கு வகிச்சதுங்க. இந்தியாவில் பெரிய தேயிலை தோட்டங்களை உருவாக்குச்சு. இன்று காஃபி மற்றும் டீ உலகம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான ஹெக்டேரில் பயிரிடப்பட்டுருக்கு. பல்வேறு சுவைகளிலும் தயாரிப்பு முறைகளிலும் இவை கிடைக்குது.
ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு கலாச்சாரத்துலேயும் காஃபிக்கும் டீக்கும் ஒரு தனித்துவமான இடம் இருக்குதுங்க. ஆரம்பத்தில் ஒரு எளிய கண்டுபிடிப்பாக தொடங்கிய இந்த காஃபி மற்றும் டீயோட பயணம் இன்று ஒரு உலகளாவிய தொழிலாக வளர்ந்திருக்கு. இது வெறும் பானங்கள் மட்டும் இல்லை, பலரோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு அங்கமாகவே மாறி இருக்குங்க. ஒரு சுவையான மணமான காஃபியின் ஒவ்வொரு துளியிலும் ஒளிஞ்சிருக்கு ஒரு சக்தி வாய்ந்த வேதிப்பொருள். அது பேரு தான் காஃபின். கஃபைன் அப்படிங்கிறது காஃபி மற்றும் டீயில் இயற்கையாகவே காணப்படக்கூடிய ஒரு மைய நரம்பு மண்டலத்தை தூண்டும் பொருளுங்க. நாம் காஃபி அல்லது டீ குடிக்கும்போது இந்த கஃபைன் மிக வேகமாக நமது ரத்தத்தில் கலக்குது. அங்கிருந்து அது நேரடியாக நம்ம மூளைக்கு போகுது. நம்ம மூளையில் அடினோசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குதுங்க. இது என்னென்னா, நம்ம ரொம்ப நேரம் வேலை செஞ்சால் உடல் களைப்பாகும் தெரியுங்களா? அந்த களைப்பு உணர்வை தூண்டுறதும் தூக்க உணர்வை தூண்டுறதும் தான் இந்த அடினோசின் அப்படிங்கிற வேதிப்பொருள். இந்த அடினோசின் தான் நம்ம சோர்வாகவும் தூக்கம் வர்ற மாதிரியும் உணர்றதுக்கான காரணம். நாள் முழுக்க நம்ம வேலை செய்யும்போது அடினோசின் மூளையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட ஏற்பான்களுடன் இணைஞ்சு நரம்பு செல்களின் செயல்பாட்டை குறைக்குதுங்க. இதனால தான் நம்ம சோர்வு அப்படிங்கிற உணர்வை ஃபீல் பண்ணுறோம். இங்கே தான் காஃபின் ஒரு சூப்பர் ஹீரோவாக என்ட்ரி கொடுக்குதுங்க. கஃபின் மூலக்கூறுகள் அடினோசின் மூலக்கூறுகள் மாதிரியே இருக்கிறதுனால அது அடினோசின் உட்கார்ற அதே ஏற்பான்களுடன் போய் ஒட்டிக்குது. ஆனால் கஃபின் அடினோசின் மாதிரி நரம்பு செல்களோட செயல்பாட்டை குறைக்கிறது இல்லை, மாறா அது அடினோசின் அந்த வேலையை செய்ய விடாமல் தடுக்குது. அடினோசின் தடுக்கப்படுறதுனால நமது மூளை விழிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் உணரத் தொடங்குது. அது மட்டும் இல்லாமல் கஃபைன் வேறு சில நரம்பிய கடத்திகளின் உற்பத்தியையும் அதிகரிக்குதுங்க. குறிப்பாக டொஃபமைன் அப்படிங்கிற ஒரு நரம்பிய கடத்தியின் வெளியீட்டை கஃபைன் ஊக்குவிக்குது. இந்த டொஃபமைன் தான் நமக்கு மகிழ்ச்சி, உந்துதல் மற்றும் ஒரு விதமான குட் ஃபீல் உணர்வை கொடுக்கக்கூடியது. அதனால தான் காஃபி குடித்ததுமே நம்ம உற்சாகமாக ஃபீல் பண்ணுறோம். டீ குடிக்கும்போது கூட இதே மாதிரியான விளைவுகள் ஏற்படுதுங்க. டீயிலையும் கஃபைன் இருக்குது. ஆனால் டீயில் எல் தியனின் அப்படிங்கிற ஒரு அமினோ அமிலம் இருக்குது. இந்த எல் தியனின் கஃபைனுடன் இணைஞ்சு செயல்படும் போது ஒரு வித்தியாசமான விளைவை ஏற்படுத்துது. மேலும் பதட்டம் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு உணர்வை உருவாக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் காஃபி அல்லது டீ குடிக்கும்போது அந்த சூடான பானத்தோட ஸ்வரிசம், அதன் நறுமணம் மற்றும் நாம் அதை மெதுவாக பருகும் அந்த சடங்கு கூட ஒரு உளவியல் ரீதியாக ஊக்கத்தை கொடுக்குதுங்க. சில சமயங்களில் நாம் உடலில் ஏற்படுற நீர் சத்து குறைபாட்டினால் கூட சோர்வு உணர்வை நம்ம ஃபீல் பண்ணலாம். அதுக்கு காஃபி அல்லது டீ குடிக்கிறதன் மூலமாக கிடைக்கும் நீரேற்றம் கூட நம்மை உற்சாகப்படுத்துறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஆக காஃபி அல்லது டீ குடித்த உடனே நம்ம பெறுகிற அந்த உற்சாகம் வெறும் பழக்க வரலாறு மட்டும் இல்லைங்க, அதற்கு பின்னாடி ஒரு சுவராசியமான அறிவியல் இருக்குது. கஃபைன் நமது மூளையில் உள்ள அடினோசின் செயல்பாட்டை தடுத்து டோபமைன் போன்ற உற்சாகமூட்டும் நரம்பியல் கடத்திகளின் உற்பத்தியை அதிகரிக்கிறதன் மூலமாக தான் நம்ம விழிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் உணர வைக்குது. காஃபி டீ குடிச்சதுமே மனசுக்குள்ளே ஏற்படுகிற உற்சாகத்திற்கு காரணமான அறிவியல் மற்றும் அதன் வரலாறும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
அடுத்த வீடியோவில் இன்னொரு வாழ்வியல் நிகழ்வில் இருக்கக்கூடிய அறிவியல் பற்றி பேசுவோம். அது வரைக்கும் நன்றி.